எதை எடுத்தாலும் ஒரு கோட்டை படிச்சுக்க வேண்டியது, அதை வந்து நின்னுட்டு யார் தெரியுமா, எப்படி தெரியுமா, எதுக்கு இந்த கத்து கத்துற, ஏன் வெறி பிடிச்சிருச்சா உனக்கு பிடிக்கும், இது பெரியார் மண்ணு பெரியார் மண்ணுன்னு சொல்றீங்களா ஐயா, பெரியாரே ஒரு மண்ணு தாயான்னு சொன்னார் அந்த ஆளு. அந்த மண்ணில் விளைந்து அந்த மேடையில் நின்று அந்த தலைவனுடைய பேரை சொல்லி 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 அந்த புகழ் வெளிச்சத்தை பெற்றுக்கொண்டு இன்று அவரை எதிர்த்து குரைத்து கொண்டிருக்கிற நாய் ஒன்று நேற்று குறைச்சிட்டு போயிருக்கு. கருஞ்சட்டை தோழர்களே, காவிய தலைவர் கலைஞருடைய பெயரை அந்த படுவாவி எந்த வகையிலே பேசிக் கொண்டிருக்கிறான் என்பதை பாருங்கள். பொய்யை பேசுவது என்பதை முடிவோடு பேசிக் கொண்டிருக்கிறான். இந்த மக்களுக்காக உழைத்த மாமனிதன் கலைஞரை நேற்று இதே இடத்தில் நின்று அந்த நாய் திட்டியதை கேட்டுக் கொண்டிருந்தோமே என்பதுதான் வருத்தமான சூழ்நிலை. இப்ப இந்த மேடையில வச்சு சவால் விட்டு சொல்றேன், நீ வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் எட்டு விழுக்காடு போன முறை வாங்கின நான் பெரிய ஆளுன்னு சொல்லிட்டு இருக்கிறீல்ல, எட்டு விழுக்காடு வாக்குகள் இந்த சட்டமன்ற தேர்தலில் நீ வாங்கிட்டனா பெரியாரை எதிர்த்து நீ பேசிய பின்னால் உன்னால் எட்டு விழுக்காடு ஓட்டு வாங்க முடியும் அப்படின்னு ஒரு சூழ்நிலை வந்துச்சுன்னா இந்த சிற்பி இனிமேல் மேடை ஏற மாட்டாயா. சாகும் போதும் தமிழ் படித்து சாக வேண்டும், என் சாம்பலிலும் தமிழ் மணந்து வேக வேண்டும் என்கின்ற ஈழத்து கவிஞனின் பாடல் வரிகளை என்னுடைய உள்ளத்திலே நிறுத்தி என்னுடைய உரை தொடங்குகிறேன். நண்பர்களே, பெரியார் ஒருவர்தான் பெரியார். நேற்று ஒருவர் வந்து இங்கே குறைச்சிட்டு போயிருக்காருன்னு சொன்னார் இல்லையா? அவர் சொன்ன தலைவர்கள் அனைவரும் பெரியார்கள் தான், மறுக்க விரும்பவில்லை. ஆனால் அந்த பெரியார்களெல்லாம் ஏற்றுக்கொண்ட பெரியார் எங்கள் பெரியார் என்பதுதான் இங்கே வரலாறு. குறிப்பாக சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வரியும் சொல்லிட்டு போயிட்டே இருக்கலாம், ஒவ்வொரு இடத்தையும் நம்ம பேசிட்டு போயிட்டே இருக்கலாம். எங்கள் தலைவர் ஐயா சுபவீ அவர்கள் பல்வேறு முறை சுட்டிக்காட்டி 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 போயிட்டே இருக்கிறார். இது பெரியார் மண்ணு பெரியார் மண்ணுன்னு சொல்றீங்களா ஐயா, பெரியாரே ஒரு மண்ணு தாயான்னு சொன்னார் அந்த ஆளு. அந்த மண்ணில் விளைந்து அந்த மேடையில் நின்று அந்த தலைவனுடைய பேரை சொல்லி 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 அந்த புகழ் வெளிச்சத்தை பெற்றுக்கொண்டு இன்று அவரை எதிர்த்து குரைத்து கொண்டிருக்கிற நாய் ஒன்று நேற்று குறைச்சிட்டு போயிருக்கு. அதை பற்றி நாம் சிந்திக்க வேண்டிய அவசியமே இல்லை. எந்த தலைவன் நம்மை அடையாளப்படுத்தினானோ, எந்த தலைவன் இந்த சமுதாயத்தினுடைய வாழ்க்கையை மக்களுடைய வாழ்க்கையை தீர்மானிக்கின்ற சூழ்நிலையில் உருவாகி இருக்கிறாரோ, எந்த தலைவன் செத்து போய் ஐம்பத்தி ரெண்டு வருஷம் கழிச்சும் இன்னும் எதிரிகளால் எதிரிகளால் தூங்க முடியவில்லையோ அந்த தலைவன் பெரியார் தான் எங்கள் பெரியார் என்பதை எங்கு வேண்டுமானாலும் தைரியமாக சொல்லக்கூடிய தோழர்களாக இதோ நாம் உட்கார்ந்து கொண்டிருக்கிறோம். கருஞ்சட்டை தோழர்களே, காவிய தலைவர் கலைஞருடைய பெயரை அந்த படுவாவி எந்த வகையிலே பேசிக் கொண்டிருக்கிறான் என்பதை பாருங்கள். பொய்யை பேசுவது என்பதை முடிவோடு பேசிக் கொண்டிருக்கிறான். இந்த மக்களுக்காக உழைத்த மாமனிதன் கலைஞரை நேற்று இதே இடத்தில் நின்று அந்த நாய் திட்டியதை கேட்டுக் கொண்டிருந்தோமே என்பதுதான் வருத்தமான சூழ்நிலை. இந்த சூழ்நிலையில் எல்லா நேரமும் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தொண்டன் அமைதியாக இருப்பான் என்று மட்டும் அவர் கருதுவார் என்று சொன்னால் விளைவுகள் விபரீதமாகும் என்பதை நான் இந்த நேரத்தில் எச்சரிக்கையாக சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன்.
நண்பர்களே, ஒவ்வொருவரையும் ஒவ்வொருவரையும் சுட்டிக்காட்டி பேசினார். நான் ஒரு ரெண்டே ரெண்டு பேரை மட்டும் சுட்டிக்காட்டி அவர் சொன்னவங்கள ரெண்டு பேர் அல்லது மூணு பேரை எந்த சூழ்நிலையில அவங்க வந்து பெரியாரை எந்த அளவில் ஏற்றுக்கொண்ட தலைவர்கள், அவரால் சுட்டிக்காட்டப்பட்ட தலைவர்கள் சுட்டிக்காட்ட வரேன். தேவநேய பாவாணர் ஐயா பாவாணர் அவர்களை பற்றி அவர் மிகப்பெரிய புலவர், அவர் மிகப்பெரிய தமிழ் சமுதாயத்திற்காக பாராட்டியவர் என்று சொல்லி அவர் சொன்னார். நாங்களும் மறுக்க விரும்பவில்லை. அந்த தேவநேய பாவாணருக்கு அந்த தேவநேய பாவாணருக்கு திராவிட மொழி நூல் ஞாயிறு என்கிற பட்டத்தை வழங்கிய மாமனிதன் பெரியார். அதனால் தான் அவர் பெரியார். அதனால் தான் அவர் பெரியார். அது மட்டுமல்ல, தேவநேய பாவாணர் ஒரு சூழ்நிலையில் ஒரு கல்லூரியிலிருந்து வேலை இல்லாமல் வெளியே அனுப்பிவிட்டார்கள் அவரை. அவர் காட்பாடியிலே போய் தங்கியிருந்தார். அவருக்கு எல்லா வகையிலும் பண உதவியானாலும் சரி, பொருளுதவியானாலும் செய்து அவரை காப்பாற்றிய தலைவர் பெரியார். அதனால் தான் அவர் பெரியார். இது மட்டுமா, இன்னொருவரை சுட்டி காட்டியிருக்கிறார் பாவேந்தர். அந்த பாவேந்தர் எங்களுக்கு தமிழ் உணர்ச்சியை கொடுத்தவர் என்று சொல்லி பல்வேறு இடங்களிலும் பேசிக் கொண்டிருந்தாரே, அந்த பாவேந்தர், அந்த பாவேந்தருடைய ஒவ்வொரு வரிகளும் ஒவ்வொரு வரிகளும் தலைவர் பெரியாருடைய கருத்துக்களை அழகாக கவி வடிவிலே கொண்டு வந்து கொடுத்தவர் பாவேந்தர். அந்த பாவேந்தரை பார்த்து அவர் பெரியாராம், இவர் இல்லையாம். எந்த சூழ்நிலையிலும் பாவேந்தர் பெரியவர் தான், இல்லை மறுக்க விரும்பவில்லை. அந்த பாவேந்தருடைய உழைப்பையும் நாங்கள் மறுக்க விரும்பவில்லை. ஆனால் அந்த பாவேந்தரே போற்றிய மாமனிதன் பெரியார் என்பதுதான் எங்களுடைய கருத்து. அந்த பாவேந்தருடைய வரிகளை பாதி எடுத்துட்டு பேசுறதல்ல வேலை. முழுமையா என்ன வேணாலும் பேசலாம், முழுமையா எந்த அளவுக்கு வேணாலும் செய்திகளை சொல்லிட்டு போகலாம். அந்த பாவேந்தருடைய வாழ்க்கையை, அந்த பாவேந்தருடைய வரலாற்றை முழுமையா தெரிஞ்சவனா நீ? எதை எடுத்தாலும் ஒரு கோட்டை படிச்சுக்க வேண்டியது. அதை வந்து நின்னுட்டு யார் தெரியுமா, எப்படி தெரியுமா, நம்ம அண்ணன் நம்ம சகோதரர் அருள்ஜோதி சொன்ன மாதிரி எதுக்கு இந்த கத்து கத்துற, ஏன் வெறி பிடிச்சிருச்சா, உனக்கு பிடிக்கும். இப்ப இந்த மேடையில வச்சு சவால் விட்டு சொல்றேன், இந்த மேடையில் வச்சு சவால் விட்டு சொல்றேன், நீ வருகின்ற சட்டமன்ற தேர்தல்ல எட்டு விழுக்காடு போன முறை வாங்கின நான் பெரிய ஆளுன்னு சொல்லிட்டு இருக்கிறீல்ல, எட்டு விழுக்காடு வாக்குகள் இந்த சட்டமன்ற தேர்தலில் நீ வாங்கிட்டேன்னா பெரியாரை எதிர்த்து நீ பேசிய பின்னால் உன்னால் எட்டு விழுக்காடு ஓட்டு வாங்க முடியும் அப்படின்னு ஒரு சூழ்நிலை வந்துச்சுன்னா இந்த சிற்பி இனிமேல் மேடை ஏற மாட்டாயா. உன்னால முடியுமா? சேலஞ்ச் பண்றேன், இப்ப சொல்றேன், இந்த இடத்துல வச்சு சொல்றேன், அவனுடைய ஆட்கள் கேட்டுக்கொண்டிருப்பீர்கள், இப்ப சொல்றேன், உன்னால முடியுமா? சேலஞ்ச் பண்ண தயாரா? நீ வாங்கிய ஓட்டை பெரியாரை எதிர்த்ததற்கு பின்னால் உன்னால் வாங்க முடியாது என்பதை நான் உறுதியாக சொல்கிறேன். ஏனென்றால் எங்கள் பெரியார் நம்முடைய உள்ளத்தில் இருப்பவர்.
உனக்கு உள்ளமில்லை, உள்ளம் இருக்க வேண்டிய இடத்தில் ஒரு பள்ளம் இருக்கிறது. அதனால் நீ அப்படித்தான் பேசுவாய். நீ ஏறிய மேடையை மறந்து விட்டாய். நீ மறந்துவிட்ட மேடைகளை என்ன காரணத்திற்காக மறந்திருக்கிறாய் என்பது உனக்கும் தெரியும், எங்களுக்கும் தெரியும், ஊருக்கும் தெரியும். இதனால் உன்னை ஒரு ட்ரோல் பீஸா தான் நம்முடைய நண்பர்கள் வைத்திருக்கிறார்கள். வைத்திருக்கக்கூடிய நண்பர்களை நீயும் கவனமாக பார்த்துக்கொள். உன்னிடம் இருக்கக்கூடியவர்கள் எப்படி இருக்கிறார்கள் என்பது உனக்கும் தெரியும். நீ குஞ்சுகளாய் வளர்த்து வைத்திருக்கிறாய், நாங்கள் கொள்கை வீரர்களாக வளர்த்தி வைத்திருக்கிறோம். வெல்வோம், வெல்வோம், வெல்வோம். பெரியாரை திட்டியவனை கண்டிப்பாக வெல்வோம். காவிய தலைவர் கலைஞரை திட்டியவனை கண்டிப்பாக வெல்வோம். வாக்குகள் மூலமாக வென்று உன்னை வீட்டுக்கு அனுப்புவதற்கு, இன்னும் சொல்ல போனால் நீ எந்த வகையிலும் இதுவரை டெபாசிட் வாங்கினது கிடையாது. இனிமேல் ஒரு தொகுதிக்கு ஆயிரம் ஓட்டு கூட உனக்கு கிடைக்காத அளவுக்கு செய்யக்கூடுவதற்கு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தொண்டன் தயாராக இருக்கிறான், தயாராக இருக்கிறான் என்பதை சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.